Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் மரக்கன்று. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஆழ்கடல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிறைவேற்றம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் கலைநயம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஜவுளிக்கடை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் கல்வியாளர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் இணையதளம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் கதாபாத்திரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் வாக்குமூலம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மலைப்பகுதி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நடைப்பயணம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் விமானப்படை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பேரியக்கம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குளறுபடிகள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் செயல் திட்டம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கடப்பாரை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நவதானியம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் தகுதியானவர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நீதிமன்றம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தொல்காப்பியம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.